அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கார்த்திக் வந்து ஆப்பு வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். பஞ்சாயத்தை கூப்பிட்டு நம்ம மாயா இருக்காங்கல்ல, மாயா வந்து எல்லா உண்மையுமே வந்து ரகுராம் கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம கார்த்தி இருக்கார்ல, கார்த்தியை வந்து அடித்து போட்டுடுறாங்க. அடித்து போட்டுட்டு மாயா அந்த இடத்துல இருந்து நம்ம தனம் கதிர் ரெண்டு பேர்த்தையுமே காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றிட்டு அந்த இடத்துல இருந்து வாங்க இந்த இடத்த விட்டு கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கதிர் வந்து சொல்கிறாங்க, என்ன மாயா இவன் உயிரோடையா விட்ட, இவன் உயிரோடு இருந்தால் ஒவ்வொரு நாளும் தனத்துக்கு சித்திரவதை தான் பண்ணிக்கிட்டு இருப்பான், இவனை கொல்லாம விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அவனை எதுவும் பண்ணிடாத, அவனுக்கு தண்டனையை நம்ம வந்து பஞ்சாயத்தை கூட்டி வாங்கி கொடுத்துருவோம், உடனடியாக அந்த இடத்த விட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு விறுவிறுன்னு ஊருக்குள்ளே வந்தோடனே மாயா வந்து ஒரு லெட்டர் பேட் மாதிரி ஒன்று ஒரு பேப்பரில் வந்து ஒன்று எழுதுறாங்க. எழுதி அதாவது தனத்துக்கு நடந்த கொடுமையெல்லாம் எழுதி அந்த ஊர் பொதுமக்கள் இருப்பாங்கள்ல, அதாவது ஊர்லேயே பெரிய தலைவர் மாதிரி ஒருத்தர் இருப்பாங்கள்ல, அதாவது ரகுராமுக்கு அடுத்தபடியாக அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுக்காங்க. எங்களுக்கு வந்து நீதி நீங்கள் தான் வாங்கி தரணும், எனக்கு வந்து உடனடியாக வந்து பஞ்சாயத்தை கூட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கக்கிட்ட வந்து அதை கொடுக்காங்க. அதை படித்து பார்த்தோன்னே அவர் வந்து ஷாக் ஆயிடுறாரு. என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கேட்காரு. ஆமாங்க ஐயா, இந்த பேப்பரில் இருக்கிறது எல்லாமே உண்மை தான், எங்களுக்கு நீதி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிம்மா உடனடியாக வந்து பஞ்சாயத்தை கூட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நம்ம இவங்க இருக்காங்களா ரகுராம் கிட்ட போய் சொல்கிறாங்க. ஐயா உடனடியாக வந்து பஞ்சாயத்தை கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா அவங்க பொண்ணு எல்லாருமே சொல்லியிருக்காங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, வாங்க ஐயா அவங்க வந்து புவனேஸ்வரி அவங்க மேலே தான் பிராது கொடுத்துருக்காங்க, பஞ்சாயத்தை உடனே கூட்ட சொல்லியிருக்காங்க, வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்குமே ஒன்றும் புரியலை. சரின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை கூட்டிடுறாங்க. மாயா வந்து இப்போ என்ன பிரச்சனை கொண்டு வந்திருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்திலேயே தான் ரகுராம் வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. புவனேஸ்வரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா உங்கள் மேலே வந்து பிராது கொடுத்துருக்காங்க, உடனடியாக கிளம்பி நீங்கள் பஞ்சாயத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஷாக் ஆயிடுறாங்க. என்ன பிராது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உங்கள் வீட்டு பையன் கார்த்தி இருக்கார்ல, அவர் தான் வந்து தனத்துக்கிட்ட வந்து தப்பாக நடந்துக்கிட்டாருன்னு சொல்லிட்டு பிராது வந்திருக்கு, உடனடியாக கிளம்பி வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அந்த கார்த்தியை வந்து நான் வீட்லேயே தானே அடைஞ்சிருக்க சொன்னேன், ஆல்ரெடி வந்து ஊருக்குள்ளே மூணு மாதம் வந்து நம்மளை ஒதுக்கி வச்சுருக்காங்க, மறுபடியும் இவன் போய் ஏதாவது பிரச்சனை பண்ணி ஒரே அடியாக ஏதாவது பண்ணிடுவாங்க போல பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து பயந்துக்கிட்டே கார்த்தியை வந்து கேட்குறாங்க. நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. டேய் நீ பண்ணாமையாடா அங்கே பிராது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு உன்னை ரூமுக்குள்ளே தானே ஒழுங்காக இருக்க சொன்னேன், ஏன்டா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பா வந்து மிரட்டுறாங்க. அம்மா உடனே கிளம்பி வாங்க, அங்கெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்க சொல்கிறாங்க. சரி போங்க நாங்கள் வாரோம்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி குடும்பத்துலேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. சரி என்ன பிராது கொடுத்துருக்காங்க அதை நீங்கள் படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரகுராம் வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த ஊர் பெரியவர் வந்து அந்த பேப்பரை ஓப்பன் பண்ணி படிக்கிறாங்க. கார்த்தி வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இவங்களுக்கு பல விதத்தில் வந்து தொல்லை கொடுத்துருக்காங்க தனத்துக்கு. இப்போ என்னடானா அவங்கள கடத்தி கொண்டு போய் அவங்களுக்கு விருப்பமே இல்லாமல் அவங்க கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் காப்பாற்றினது வந்து நம்ம இவங்க தான் மாயா தான் வீடியோ ரெக்கார்ட்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கதிரை அடித்து மயக்கம் போட வச்சுருக்காரு, இந்த அளவுக்கு வந்து சைக்கோத்தனமாக நடந்திருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதை படித்த உடனே ரகுராமுக்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுது. உடனே கார்த்தி வந்து தலையை குனிஞ்சிக்கிட்டே நின்றுக்கிட்டே இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா புவனேஸ்வரி வந்து ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. எப்படியோ வந்து தனத்தோட வீடியோ நம்மக்கிட்ட இருக்குது, அதை வந்து வெளியே விட்டால் கண்டிப்பாக வந்து அவமானப்படுவாங்க, அதனால் வந்து அவங்க நம்ம பக்கம் தான் தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க மூட நம்பிக்கையில். இங்கிட்டு வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, நடந்ததெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ரகுராமுக்கு வந்து பயங்கரமான டென்ஷன் ஆயிடுது கார்த்தி மேலே. ஆல்ரெடி வந்து உன்னை இந்த ஊரை வச்சு ஒதுக்கி வச்சுருக்கோம், திருப்பியும் நீங்கள் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்க, ஐயா இதுக்கு மேலேயும் இந்த குடும்பத்தை நம்ம ஊருக்குள்ளே வச்சுருந்தோம்னா இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம குடும்பத்தையே வந்து இவங்க அவமானப்படுத்துவாங்க, இந்த ஊருக்கும் இவங்களால் ஒரு யூஸும் கிடையாது, குடும்பத்தில் வந்து இவங்க குளறுபடி உண்டுறது உண்டு பண்ணுறதே இவங்க வேலையாக வச்சுருக்காங்க, உடனடியாக வந்து இவங்களை வந்து இந்த ஊரை விட்டு வெளியில் அனுப்புங்கய்யா, இவங்க இந்த ஊருக்கே தேவை கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து புவனேஸ்வரிக்கு எதுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ரகுராம் வந்து பயங்கரமாக பல்ல கடிச்சிக்கிட்டு முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்காங்க, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.